ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் அனிதா. நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபிஸோடு தான் வந்திருக்கேன். ஹெல்த்தியான ஒரு டிஃபன் ரெசிபி. ரவை பிடிக்காதுன்னு சொல்கிற குழந்தைங்களுக்கு இது போல் டிஃபன் ரெசிபி செஞ்சு கொடுங்க. பிடிக்காதுன்னு சொல்லவே மாட்டாங்க. அடுத்தது எப்போ செஞ்சு கொடுப்பீங்கன்னு கேட்பாங்க. அவ்வளவு டேஸ்டியாக இருக்கும். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா சின்னவங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு வந்துடுங்க. அப்படியே ஹைப்புன்னு ஒரு பட்டன் இருக்கும், அந்த பட்டனை கிளிக் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நம்ம சட்னி ரெடி பண்ணிக்கலாம். சட்னி ரெடி பண்ணுறதுக்கு பேன் ஹீட் பண்ணி அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். 1/4 கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். வறுத்த வேர்க்கடலையாக இருந்தாலும் கொஞ்ச நேரம் ஒரு நிமிஷத்துக்கு இதை நல்லா எண்ணெயில் வறுத்து எடுத்துக்கலாம். அப்போ ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் சட்னி. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கருக விட்டுறாமல் வேர்க்கடலையை வறுத்துக்கங்க. வேர்க்கடலை நல்லா வறுபட்டதுக்கப்புறம் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய், பூண்டு ஒரு 10 பல் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதையும் ஒரு 10-20 செகண்டுக்கு எண்ணெயில் நல்லா வறுத்துக்கங்க. பச்சை மிளகாயோட அந்த கலர் மாறி வரும், மேலே எல்லாம் வெள்ளையாக வரும். அந்த ஸ்டேஜில் தக்காளி வந்து பெரிய சைஸில் 2 தக்காளி பழம் சேர்த்துருக்கேன். புளி வந்து சின்ன துண்டு சேர்த்துருக்கேன். இதை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விடுங்க. தக்காளியோட பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு நல்லா வதங்கி வரட்டும். அது வரைக்கும் வதக்கிக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வதங்கிருச்சு, பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நீங்கள் வதக்கிக்கணும். இப்போது கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் ஒரு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கிக்கங்க. கொத்தமல்லியோட அந்த பச்சை வாசனையெல்லாம் போகட்டும். பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு நீங்கள் மாற்றிக்கங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் இந்த ஸ்டேஜில் தேங்காய் துருவல் கூட சேர்த்துக்கலாம், அல்லது பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். ரெண்டுமே நல்லா இருக்கும். இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கங்க. மாற்றிட்டு இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. உங்களுக்கு கொர கொரப்பாக வேணும்னாலும் அரைச்சிக்கோங்க, இல்லை நைஸாக வேணும்னாலும் அரைச்சிக்கோங்க. இப்போ பவுலுக்கு மாற்றிட்டு தண்ணி தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க, உங்களுடைய விருப்பம். இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த சட்னியை நல்லா திக்காக வச்சாலும் நல்லாயிருக்கும், தண்ணியாக வச்சாலும் நல்லாயிருக்கும். அதே போல் இந்த சட்னி பார்த்திங்கன்னா சாதாரணமாக செய்கிற இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். தாளிக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய் 1 டீஸ்பூன், கடுகு 1/2 டீஸ்பூன், 3 காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை தாளித்து இதில் சேர்த்துக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும்.
அவ்வளோதான், சட்னி ரெடி ஆகிடுச்சு. இப்போது நம்ம ரவை கேரட் டம்ளர் இட்லி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் 3 கேரட் சேர்த்துக்கலாம். நான் வந்து ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கேரட்டை எந்த அளவுக்கு வேணாலும் எடுத்துக்கலாம். நான் 3 தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து இப்போது 3 பச்சை மிளகாய் நான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பாருங்கள், கேரட் இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கணும். இதை வந்து இப்போது நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நீங்கள் கேரட்டுக்கு பதிலாக பீட்ரூட் சேர்த்து செஞ்சாலும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் வேணாம். இப்போ கேரட்டை நான் பவுலுக்கு மாற்றினதுக்கப்புறம் மெஷரிங் கப்பால் 2 கப் அளவுக்கு வெள்ளை ரவை எடுத்திருக்கேன். 3/4 கப்பு நல்ல திக்கான தயிர் எடுத்திருக்கேன். தயிர் எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல வாசமாக சாஃப்டாக கிடைக்கும் உங்களுக்கு இட்லி. 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி எடுத்ததுமே நிறைய சேர்த்துறாதீங்க. ஏன்னா இந்த ரெசிபி செய்கிறதுக்கு இந்த மாவு பார்த்திங்கன்னா நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அதனால் தண்ணி பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கலாம். ரவை, தயிர், கேரட் இது எல்லாமே நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு 15 நிமிஷத்துக்கு நல்லா ஊற வச்சிடணும். ஊற வச்சு செஞ்சால் தான் நல்லா கிடைக்கும் நமக்கு. ஊற வைக்காமல் செஞ்சிங்கன்னா ரவை நல்லா வேகாது. ஒரு 15 நிமிஷம் இது நல்லா ஊறட்டும். இங்கே ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ரொம்ப அதிகமாக சேர்த்துற வேண்டாம். 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 1.5 டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. பொடியாக கட் பண்ணின இஞ்சி 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதே போல் பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இதை ஒரு தடவை நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி கருவேப்பிலையெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பொடியாக கட் பண்ணின 2 வெங்காயம் சேர்த்துருக்கேன் மீடியம் சைஸில். பொடியாக கட் பண்ண குடமிளகா ஒன்றே ஒன்று சேர்த்துருக்கேன். இதையும் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து நல்லா குக் ஆகணும், சாஃப்ட் ஆகணும், அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. கரெக்டாக ஒரு நிமிஷத்துக்கு நீங்கள் வதக்குனீங்கன்னா போதும். இப்போ ஒரு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி நல்லா ஆற வச்சுருங்க. நம்ம இங்கே ஊற வச்சுருந்த ரவையும் நல்லாவே ஊறி வந்துருச்சு. விரலில் வந்து நசுக்கி பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருந்துச்சு அப்படின்னா அது ஊறி இருக்குன்னு அர்த்தம். ஊறல அப்படின்னா இன்னொரு 5 நிமிஷத்துக்கு நல்லா ஊற வச்சுக்கோங்க. மறுபடியும் இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வதக்கி வச்சுருக்கிற வெங்காயம் குடமிளகாயை இதில் சேர்த்துக்கலாம். இதில் நீங்கள் பன்னீர் சேர்த்து கூட செய்யலாம், ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ மறுபடியும் இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி மட்டும் எக்ஸ்ட்ரா சேர்த்துறாதீங்க, இந்த தண்ணியே போதுமானது. இந்த அளவுக்கு தான் திக்காக இருக்கணும். இப்படி இருந்தால் தான் நமக்கு வேக வச்சு எடுக்கும்போது நல்லா உடையாமல் வரும். இப்போ இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
உப்பு வந்து 1லேருந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு தேவைப்படும். குக்கிங் சோடா வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கோங்க, ரொம்ப அதிகமாக சேர்த்துற வேணாம். சேர்த்துட்டு மறுபடியும் இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் ஈனோ சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். குக்கிங் சோடாவுக்கு பதிலாக ஈனோ சேர்த்து செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம். அதுவும் ரொம்ப சாஃப்டாக வரும். இப்போ அவ்வளோதான், நமக்கு வந்து மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு டம்ளரில் வந்து எண்ணெய் தடவிக்கலாம். நான் இங்கே 4 டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் டம்ளருக்கு பதிலாக பவுல் யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது டைரெக்டாக நீங்கள் இட்லி பாத்திரத்தில் வச்சு கூட வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த டம்ளரில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா தேய்ச்சி வச்சுக்கோங்க. எல்லா பக்கட்டும் நல்லா தேய்ச்சி வச்சுக்கோங்க. தேய்ச்சி வச்சுட்டு இப்போ நம்ம மாவை இதில் ஃபில் பண்ணிக்கலாம். மாவு வந்து பாதி டம்ளர் அளவுக்கு மட்டும் ஃபில் பண்ணுங்கள். ஃபுல்லாக நிரப்பிடக்கூடாது, பாதி அளவுக்கு வர வரைக்கும் நிரப்பிக்கோங்க. அப்போ தான் நமக்கு வெந்து மேலே எலும்பி வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ மாவு எல்லாத்தையுமே நம்ம டம்ளரில் ஃபில் பண்ணியாச்சு. மாவை டம்ளரில் நிரப்பினதுக்கப்புறம் ஒரு தடவை நல்லா தட்டி விட்டுக்கோங்க. மாவை நல்லா சமப்படுத்திக்கோங்க. சமப்படுத்திட்டு அதுக்கப்புறம் வேக வச்சுக்கலாம். இங்கே வந்து நான் ஸ்டீமரில் வந்து தண்ணி ஏற்கனவே பாயில் ஆகிட்டுருக்குது. இதில் வந்து இப்போது எல்லா டம்ளரையுமே இதில் சேர்த்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி நீங்கள் இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சாலும் வச்சுக்கோங்க டைரெக்டாக, அதுவும் நல்லா தான் வரும். இப்போ மூடி போட்டு ஒரு 15 நிமிஷத்துக்கு இதை குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது 15 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா குக் ஆகிடுச்சு. வெளியில் எடுத்துக்கலாம். வெளியில் எடுத்துட்டு நல்லா ஆற வச்சுக்கோங்க. இது நல்லா ஆறட்டும். ஆறினதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. கத்தியை வச்சு ஓரங்களில் நல்லா எடுத்து விடுங்க. ஓரங்களில் நல்லா எடுத்து விட்டீங்க அப்படின்னா நமக்கு ஈஸியாக டம்ளர்லேருந்து கலண்டு வந்துடும். அதே போல் எல்லா டம்ளர்லேயுமே ஓரங்களை ஃபஸ்ட்டு எடுத்து விட்டுருங்க. எடுத்து விட்டுட்டு டம்ளரை தலைகீழாக வச்சு தட்டினீங்க அப்படின்னா ஈஸியாக கலண்டு வந்துடும். உடையவே உடையாது. இங்கே பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. டம்ளரெல்லாம் எதுவுமே ஒட்டலை, பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இதை வந்து இப்போ பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த ரெசிபியை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே போல் நிறைய ரெசிபிஸ் நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், ஃப்ரீ டைமில் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே நிறைய நிறைய ஷேர் பண்ணிவிடுங்க. இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க Anitha tasty corner Tamil channel subscribe பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இதே போல் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸோடு சந்திக்கலாம். பாய்.